ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முருங்கைக்கீரையோட நன்மைகளும் அதோட ரெசிபின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருங்கைக்கீரை நம்ம எல்லோருக்கும் புதுசு கிடையாது, ரொம்ப கேஷுவலாக கிடைக்கிற ஒரு விஷயந்தான். முருங்கைக்கீரையில் பல நன்மைகள் இருக்குது. Calcium, iron, vitamin A, vitamin B complex, vitamin C இந்த மாதிரி பல நன்மைகள் முருங்கைக்கீரை இருக்குது. அதை நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோங்க, உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு தேவையான அளவு பறித்து வச்சுக்கோங்க. எப்போவும் நம்ம குழம்பு செய்யும்போது எப்படி வாஷ் பண்ணிட்டு எடுக்கிறோமோ அந்த மாதிரிலாம் இது வச்சுக்கக்கூடாது. ஏன்னா ஈரப்பதமே கீரையில் இருக்கக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டே ஒரு தண்ணியில் நல்லா இப்படி பறித்த கீரை இப்படியே முக்கி எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து அந்த ஈரத்தை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே உலர வச்சிடணும். அதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் அது ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருவி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு பேனை காய வச்சுக்கணும். அது லேசாக சூடு வந்தோடனையும் 12 காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். அரை கப் அளவுக்கு தோல் உளுந்து சேர்த்துக்கணும். அதுக்கு ஈக்குவலாக கடலப்பருப்பும் சேர்த்துக்கணும். அதை விட அதிகமாகவே நடக்கலையும் சேர்த்துக்கணும். தோல் இல்லாமல் இதை சேர்த்துக்கணும். அது கூட 10 பூண்டு பல்லையும் சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கீரையோட நன்மைகள்லாம் அது கிடைக்கும். காலைல ஸ்கூலுக்கு போது காலைல டிஃபன்னாகவும் இதை செஞ்சு கொடுக்கலாம். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். அதையும் நல்லா இந்த சட்டிலே போட்டு வறுத்துக்கணும். அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ நல்லா இது வாசனை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் அளவுக்கு முருங்கைக்கீரை எனக்கு கிடச்சிருக்கு. அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இதையும் என்ன செய்யணும், நல்லா இப்படியே அந்த சட்டிலேயே போட்டு வதக்கணும். இதுலேயும் பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
இப்படி செஞ்சு நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. எலும்பு வலுவு, கண் பார்வை, இரும்பு சத்து எல்லாமே கிடைக்கிறதுனால பசங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதை அவாய்ட் பண்ணாமல் அதிகமாக செஞ்சு கொடுங்க. என் பசங்களுக்குனா இது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். ஃபுல்லாக பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. அந்த பருப்பெல்லாம் வறுத்த நல்ல ஸ்மெல்லு தான் வருது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். அதை கூட தேவையான உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடணும். கொஞ்சம் கொர கொரப்பாக, லைட்டாக கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கணும். அது கூட தேவையான உப்பும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். இட்லி பொடினா எப்படியோ அதே மாதிரி தான். இது முருங்கைக்கீரை நடக்கலை போட்ட இட்லி பொடி தான். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, வீணாகவே போகாது. ஒரு மாதம் ஆனாலும் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். சாதத்துக்கு வந்து சுட சுட நெய் ஊற்றி பெரட்டியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசைலாம் சுடும்போது அதையும் மேலே போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் தோசை மாவை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அது கூட முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இந்த இட்லி பொடியை, அதாவது முருங்கைக்கீரை இட்லி பொடியை மேலே தூவி போட்டு நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது கூட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்தோடனே அதை எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடியோட சூப்பரான காலி தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் பசங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் mother city sana சேனலை சப்ஸ்கிரைப்.